என்ன மாமா?
இருடா இருடா வீடு.
மீனை பொறுத்த வரைக்கும் போட்டு போ, எப்போ செகண்ட் மறுபடியும் எல்லாத்தையும் இருக்கும். இல்லைன்னா டக்குன்னு போயிடும். இப்போ போகிறதுக்கு ஒரு நேரம் நீ அங்கேயே வெயிட் பண்ணணும், வருமா வருமா அதுக்கு டக்குன்னு இருக்கும். மாடு வந்து ஆளையாது அடிக்குது. என்ன செத்துச்சானே?
ஆ ஆமாம், செத்துச்சு.
செத்துச்சா மாமா? என்ன சொல்கிற?
ரெண்டுமே செத்துச்சு.
தண்ணி உள்ள தாங்குது.
தண்ணி அலம்புது.
மாடு வந்துச்சு.
இது என்ன மாமா?
இல்லை
அது கிட்ட போட்டு பொடி மீன் தான் டக்கு டக்குன்னு இருக்கும். நாக்கு நல்லா போட்டு
ஆ கரெக்டாக தான்.
அதுதான். நான் போட்டு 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 ரெடியாக இருக்கு, ரெடியாக இருக்கு. நிறைய இழுத்து பாரு, டைட்டாக பிடிச்சிருந்தா பாரு. புரியல?
இல்லை இல்லை,
புரியுது மாமா வந்து.
வருஷால்ட்டாக போகிறாங்க.
போச்சுட மாட்டிக்கிட்டேன். அரியா மாட்டிக்கிச்சு.
ஆ இதில் மாமா மீனா
பில்லில் மாட்டிக்கிச்சு. மீன் எடுத்து விட்றோம். ஆ வந்துச்சு.
ஒரு ஆள் கூட பார்க்க மாட்டாங்களே. அதான் மாமா.
எதுக்கிட்டா தெரியல, என்ன
மாமா 4 மீன் தான் பிடிச்சாரு, ஆனால் நறுக்குன்னு பிடிச்சாரு.
நான் மட்டும் என்னவா
நீயும் பிடிச்சிட்ட மாமா, சொல்கிறேன். அவர் ஒரு 2 4 மீனில் கிலோ சேர்த்துட்டாரு, நீ சின்ன சின்ன மீன் பிடிச்சி கிலோ சேர்க்குற. செம்பெரிய மீன். ஆனால் ஐயோ
லைவ் வருவாங்களே என்ன?
13 பேர் பார்க்குறாங்க அந்த மீனை.
ஓகே, ஏதாவது கமெண்ட் வந்தால் அதுக்கு பதில் சொல்லுண்ணா.
ம்
மீன் மச்சான், நீ வீடியோ பார்த்து இப்போ அங்கே மீன் போட்டு ஊற்றின வர வரைக்கும் வீடியோ அந்த மாதிரி நம்புவாங்க.
அந்த பெருமையை காட்டு. இது ஏர்டெல்லா மாற்றிருக்கிறா டவரை?
ம்
அப்படியே போட்டுகிட்டே விடு. அந்த அது பக்கத்தில் அந்த பெருமை.
ஃபோன் பார்த்து மீன் விழ மாட்டுது.
ம்
லைவ் போட்டதுக்கப்புறம் மீன் விழ மாட்டுது. எனக்கு கமெண்ட் வருதா?
ம் ஒரே லைக் தான் வந்தது.
10 பேர் பார்க்குறாங்க. ஆமாம், ஒரு லைக்கு.
இது பார்க்கறது எப்படி மாமா பார்க்குறது?
இது தெரியல, இது 10 பேர் பார்க்குறாங்க.
அது யார் யாருன்னு பார்க்க முடியுது?
ஆஹா, இங்கே மெசேஜ் தான் வரும். இங்கே வருது இல்லை, கமெண்டு தான் வரும்.
ம்
கமெண்ட் யார் யார் பண்ணுறாங்கன்றது வரும். இந்த மீனை வச்சு எதனா பேசிக்கிட்டு இரு. அது இல்லை, பெரிய மீன் இது, பெரிய மீன்.
நேரு மாமா. ஐயோ
நாங்கள் சேர்த்து போடலாமா?
ஆகு பூச்சி எடுத்து போடு மாமா.
மீன் பிடிக்கிறது நாக்கு பிடிச்சி போட தண்டா டக்கு டக்குன்னு எடுத்து எடுத்து செட் பண்ணி செட் பண்ணி போட்டுனே இருக்கணும். அப்படி தான் நீ என்ன டைம் தான்
இந்த வீடியோ ஷார்ட்ஸு நைட்டு 3 மணி, இன்றைக்கி ஈவினிங் 3 மணிக்கு வரும் சொல்கிறீங்க. சரியா? இந்த பெரிய மீன் ஷார்ட்ஸு, பெரிய மீன் பிடிச்ச வீடியோ 3 மணிக்கு வரும்னு சொல்கிறேன்.
என்ன மாமா? அம்மா நம்ம பாட்டா அவங்களே பார்க்கறதான் மாமா.
சும்மாடா இல்லை, நான் எதனா பேசிகிட்டு இருந்தேன்னா அவங்க பார்ப்பாங்க.
ம் பாட்டுக்கிட்ட அதை போட்டு விட்டா? ம்
காப்பிரைட் வந்துடும் பாட்டெல்லாம் போட்டேன். எதனா பேசு. இப்போ மெசேஜ் பண்ணாங்கன்னா அதுக்கு அழகாக கமெண்ட் கொடுத்துரு. நம்ம பாட்டு போட்டோம் வச்சுக்க காப்பிரைட் வந்துடும்.
ம் செம்ம பெருமை நானா இது.
கோயில் துண்டு என்ன பண்ணுவோம், அசராமல் உட்காந்துடுச்சு எல்லாமே.
ரோல் துண்டியா மாமா?
ம் தூண்டில் வாங்கி கட்டிடுறான்.
உக்காந்த இடத்துல போட்டுடலாம் மாமா. சீக்கிரம் புழு கோத்து போடு மாமா.
வேண்டாம்டா, லைவ்ல ஒரு மீனாவது எடுக்கிறத காட்டலான்னு பார்த்தா ஆல்ரெடி கமெண்ட்ல சொல்கிறாங்க, நீ தண்ணிக்குள்ளே இருந்து மீன் எடுக்க மாட்டேன்றாங்க.
துண்டுக்குதுடா, டக்கு டக்குன்னு துண்டுறா.
ஆமாண்டா, தண்ணிக்குள்ளே இருந்து நீ மீன் எடுத்தது பார்த்ததே இல்லை, எனக்கு கமெண்ட் வருது.
போடு போடு மாமா சுத்து.
குச்சி வச்சு போகிறாங்க நிறைய பேர்ல.
ஐயோ,
என்ன மாமா?
அந்த அளவுக்கு அவன் பர்ஃபெக்டாக அவன் வச்சுக்கிறான்.
பில்லுன்னு ஓடி விடுமா?
ஆனால் ஏடாகமாக கையில் மாட்டிக்க நான் அவங்க எதுக்கு சொல்கிறதுன்னு புரிஞ்சிக்க மாட்டேன்.
இல்லைடா, நான் வந்து சரி பில்லுன்னு ஓடி விடுறமோன்னு பிடிச்சேன்.
அதெல்லாம் நீ பிடிக்கவே கூடாது. லாஸ்ட்டு நெருக்கத்துக்கு தான் அழுத்தணும் ஒரு அழுத்தம். குறிப்பிட்ட அளவுக்கு உனக்கு தெரியும். இல்லைன்னு அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடாதுன்னா நான் போடுறதுக்கு நீ நேரம் மீன் உனக்கு சண்டை போட்டுக்கணும். டக்கு டக்குன்னு நாலு போட்டு போட்டுக்கலாம். ஒன்று நாங்கள் தோட்டணும் ரெண்டு ரெண்டு
ஏன் தலைவரை கிளம்பிட்டீங்களா?
வண்டி வருதியா? நம்ம ஊர் வண்டி அது. அது கேமரா ஆன் பண்ணதுக்கப்புறம் மீனா காணோம். கண்டாரியே.
8 நிமிஷம் ஓடிக்குது, மீனே வர மாட்டேது. இப்போ ஒரு நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் மீன் வரல.
கேமரா ஆன் பண்ணதுக்கப்புறம் வரலடா. இதை காட்டுறா, இதை அதை மீனாவது பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன மெசேஜ் வருதா? ஆ, வியூஸ் கம்மியாயிடுச்சு தானே?
6 பேர்.
அது அங்கே தான்டா ரைட் தான். அந்த பெருமீன் எதனா ஒரு மீன் ஏறா, அது உயிர் போகும்.
தூண்டி போட போகிறாரா வீட்டுக்கு போகிறாரா?
தூண்டி தான் நீ வச்சுட்டே இரு வீடியோ. யாருன்னா ஒரு ஆள் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அவங்க வந்து 12 மணி நேரம் 8 மணி நேரம் லைவ் போடுறாங்க.
மீனை பொறுத்தவரை 3 மணிக்கு போட்டோம்னா வச்சுக்கோ, காலையில் 8 மணிக்கு 9 மணிக்கெல்லாம் வந்தோன்னா வச்சுக்கோ, போட்டு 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 இழுத்துட்டான்.
ம்.
மீனெல்லாம் டைம் தான். அது வந்து நம்மள மாதிரி வெறுப்பால் தான் பிடிக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை வரலாமாம்மா காலையிலே?
சரி சொல்லுங்க. லைவ் போயிட்டு தான் இருக்குது. மெசேஜ் காணோம். ஹை வியூவர்ஸ், மெசேஜ் பண்ணுங்கள், ரீப்ளே பண்ணுறேன்.
நம்ம அம்மா வீட்டுக்கு போமா? ஆமாம்மா.
போதும், ஆசை தீந்துச்சு.
ஒரு மீன் பிடிச்சி தீர்ந்து போச்சு.
எப்படிடா எடுத்து போடுறேன்.
மாமா போயிட்டு மீனை வச்சு நான் 2 பேர் ஃபோட்டோ எடுத்துப்போம் அந்த இடத்துல தண்ணி.
அது உயிராக இருக்கு பார்த்தா நல்லா இருக்கும்.
ஆ.
படம் எடுக்கிறேன்.
அதுதான் உயிராக எடுத்து வச்சுக்கிறேன். பாரு, 10 சப்ஸ்கிரைபரை பிடிச்சிடறான் அந்த மீனை எடுத்து.
உயிராக துடிப்பு.
அந்த மீன் வீடியோ இருக்குல்ல, அதை வச்சு 10 சப்ஸ்கிரைபரை பிடிச்சிடறான்.
ம்.
சண்டை அமைதியாக இருக்குதா? அமைதியாக இருக்குதா? நீ அமைதியாக இருக்குது.
ஆ
சண்டை வந்தால் போதும்.
அந்த இடத்துல வச்சிருக்காப்புல.
ம் அவர் சரி, அவர் போட்டோ எடுத்து சும்மா அடுத்து அடுத்து சும்மா இருக்காது. அவர் பெரிய போல்ட்டு போட்டு பெரிய தக்க அதெல்லாம் கரெக்ட் மீனெல்லாம் கரெக்ட் பண்ணி இருக்க முடியாது.
ஆ
அதெல்லாம் மீனை பொறுத்தவரைக்கும் வாயில் வச்சு இடிச்சாலுமே வாயை விட்டுரு, டக்குன்னு எடுக்கு.
ஆ ம்
வாயை இப்படி இடிச்சாலுமே
லித்திஷ் எஸ்கேனா யார் மாமா?
நம்ம லித்திஷ் தான்.
நம்ம லித்தியா?
ஆமாம், பேசு பேசு. என்ன ஆய் சொல்கிறானா?
ம்.
என்ன மாமான்றானா? என்ன சொல்கிறான் லித்திய?
அவர் ஹாய் சொல்கிறார்.
பேசு, உங்கள் தம்பி தானே. என்னடா லீவ் விட்டாங்களா அங்கே?
சின்ன மீன்
அவர் லித்தி தான் நானுன்றாரு.
அந்த இளையராஜ் மாமியார் ஆகிறாங்களா?
டேய் லித்தி என்ன பண்ணுற?
ஆ
ஆகிறாங்களா அந்த மீனை?
ஆ
நல்லா இருந்தாம்மா.
அது தெரில, அது கேட்கவே இல்லை. நான் எங்கள் மாமியார் எப்படி இருந்தாலும் நல்லா செய்யாது அது.
நாடு மீனை நல்லா ஆங்கி நல்லா செய்யுது, நல்லா இருக்கும்.
லித்தியே, மாமா மீன் பிடிக்கிறத பார்த்துட்டே இரு. பெரிய மீன் இப்போ பிடிச்சின்னு வரும் வேறு.
மச்சான் அது நேராக நிற்காத. நீ உட்காரு, நான் பார்க்குறேன். அவன் போட பார்த்து அவன் மூஞ்சில தான் நிற்கிற நீ. அதுக்கு வந்து அவனும் கரெக்டாக உன்னை தேடி போய் போடுறான். ஓ, நீ விளையாட்டு இல்லை, நீ மாடி துடிக்கும் பார்த்து திட்டின்னு தான் இருப்பேன் நான். எதுக்கு நான் சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இதெல்லாம் சாதா இருக்கும். இதெல்லாம் போடுறான், நீ கம்முன்னு இருக்கிறார், மூஞ்சிக்கிட்ட வந்து போகுது.
இல்லை, கிட்டத்தட்ட நேரத்துக்கு மேலே மீனே மாட்டல.
இந்த டைமில் அப்படிதான்.
மாமா ஆஃப் பண்ணுருவா?
இரு, ஓடி கரெக்ட் ஓடு. யாருன்னா ஒரு ஆள் வந்துடுறான். யாருன்னா ஒரு ஆள் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இரு, இடையில எதனா ஒரு மீன் மாட்டேன்டா. இந்த மீனை வச்சு எதனா பேசிட்டு இருறா. இப்போ பிடிச்சோம்
லித்தி இந்த வாரம் ஊருக்கு வராராம்.
மெசேஜ் போடுறானா?
ஆ.
வரட்டும் வரட்டும்.
நம்ம திருப்பி எப்படி மாமா பண்ணுறது? பண்ண முடியாது.
நம்ம பேச தான் முடியும், பண்ண முடியாது.
ஆ ஆ.
பதிலுக்கு ரிப்ளை தான்.
பதிலுக்கு அவங்களும் பேசுவாங்க மாமா சில இதில்.
என்ன நான் மிஸ் ஆகலை பிரயாஸ் தான் எனக்கு ஹைலைட்டு.
அந்த மீன் தானே மாமா?
மிஸ் ஆகாத தான் ஹைலைட்டு. மிஸ்ஸில் கூட எனக்கு பெருசாக தெரியல.
அது அப்படியே தண்ணி அலமோத்து மாமா அது.
இப்படி ஓடுதா, இப்படி இப்படி ரெட் கலர்ல இப்படி திரும்பி ரெட் கலர்ல எல்லாமே இங்க திரும்பிட்டாங்க.
இப்படி இப்படி அவங்க பெருசு பெருசுன்னொடனே எல்லாம் மூஞ்சி நம்மள தான் திரும்பி பார்க்குது.
அப்படியே அது வேற ரோஸ் கலர்ல தண்ணி அடிச்சுக்கின்னு வருது. அது அடிக்கும் போது அப்படியே ரோஸ் கலர்ல தெரிஞ்சது பாத்தியா? அதுக்கு தான் நான் செப்பலை கட்டி விட்டு ஓட்டிட்டேன். தண்ணி உள்ளார வந்தேன்.
டென்ஷன் ஆகிட்டு போங்கன்னா அவங்க மைண்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும்.
இருக்குவா அதான் நான் சொல்றது, இவ்வளோ நேரம் அடிச்சு போட்டு வச்சிருந்தாரு. அவர் போயிட்டாரு கடுப்பாயிட்டு. தெரிஞ்சா அது இந்த மீனை காட்டினே.
நானே நினச்சேன் அவர் போடுறாரு அங்கே போடலாம் தான் நான் கணக்கு பண்ணியிருந்தேன்.
ம்.
சரி கொஞ்ச நேரம் போட்டு விடும் போடுவோன்றது தான் சரி போட்டான்.
அதான் எடுக்காதடா அண்ணா போட்டுச்சு.
எங்கே ஒரு சாப்பிட்டு நல்லது வந்து கொஞ்சம்
செத்துடுச்சு மாமா அந்த கண்டானா.
நான் சொல்கிறேன்
பெரிய மீனெல்லாம் கம்மியான தண்ணி இருந்தால் செத்துண்டா. அதுக்கு ஆக்சிஜன் இது பத்தாது.
நினைச்சல
என்ன மாமா ஆச்சு?
ஆக்கி எடுக்காத
உழுவ மீன் இங்கே வந்து மீன் பாரா. அது உழுவ மீன்
மாமா நீ உள்ளூர்லேயே இரு மாமா.
அதுக்கு பிடிச்சது பயந்துட்டு தானே நீ.
ம்.
அவரு பெரியவர். டேய் அது டேங்க் இல்லை இல்லை
மீன் பிடிக்க சொன்னா அங்கே போய் மரத்து மேலே ஏறி உட்கார போறாரு மாமா இவரு அன்னைக்கு.
இல்லை, அவரு வேற. டேய் அது டேங்க்ல இந்நேரம் இருக்க போதடா, உழுவெல்லாம் இவ்வளோ பேசிருக்காரான்றாரு அவரு.
வேல் மாமா தானே?
ஆமா ஆமா.
மாட்டிக்கின்னு
அன்னி தாத்தா புழு நோண்டுற வரைக்கும் அதை ஈத்து போடு இதை ஈத்து போடுன்னாரு. கடைசியில் எங்கே போகிற பேர், அந்த மீன் பிடி தான் போகிறேன். ஆ வவா கண்டக்குத்தா என்றது.
மேய்றாங்க. இல்லை வவா கேட்டாலும் மேய்றாங்க. இந்த அங்கே ஒன்று எகிரி குதிச்சு இங்கே ஒன்று குதிக்குது.
ஏன் தாத்தா வவா கண்டா ரெண்டு மீன் தானே போந்தா குழம்புக்கு ஆகும்டா அவரு.
எனக்கே வாங்க நம்ம ஆசை மச்சான்.
நல்லா இருக்குமா மாமா அது?
மாவு மாதிரி வறுத்தாங்க நல்லா குழம்பு நல்லா இருக்கும். இது ரெண்டுத்தையும் செய்யலாம். அதை
வவா கண்டா இருந்தா குழம்புக்கு ஆகுமா அவருக்கு? வந்து நிற்கிறாரு ரொம்ப நேரத்துக்கு திருவனூர் வந்துட்டான், வீட்டுக்கு வந்துட்டுருப்பாரு நினைக்கிறல மாமா.
கையில் அதுக்கு தான் கால் பண்ணான்.
ஆ ஆ.
பஸ் ஸ்டாண்ட் வந்து கூட்டின்னு வரதுக்காக இருக்கு.
நல்லா
நான் வேல் மாமாட்ட சொல்லிட்டேனே, நீ போய் எட்டுன்னு வா மாமா திருவனூரில் போயின்னு.
கூட்டை போட்டு தான் துணி கொடுக்கணும். கூட்டை போட்டு விட விடணும்.
போத்துமா?
கூட்டை போட்டு விடல விடணும்.
ஏய் லைவுக்கு வந்து
வந்து போர் அடிக்கிறதுக்கு வெறுப்பு பிடிக்கிற டைம் இதெல்லாம். மீன் வந்து பிடிக்க
நிறைய வெளியே வந்து
ம். இரு மாமா, 23 பேர் பார்க்குறாங்க இப்போ.
பார்க்குறாங்களா? அப்போ விடு, வெளியே வராத விடு.
ஆ.
அதிகமாக பார்த்தா தானே எனக்கு
நீ எங்க மீனே பிடிக்க மாட்ற? நீ ரெண்டு மூணு மீன் பிடிச்சா தானே.
இருடா.
அதான் இந்த ஆனால் இந்த மீன் பிடிச்சோனே மாமா எல்லாரும் மூஞ்சும் அப்படியே சுருன்னு ஆயிடுச்சு.
இல்லை இல்லை, வியூஸ் அதிகமாக பார்க்க பார்க்க தான் இன்னும் நிறைய.
ஒருத்தர் என்ன சொல்லிட்டு போற, இதோட பெரிய பெரிய மீன்லாம் இருக்குதுன்ட்டு போறாரு பேரு.
அதுக்கு இல்லை, காலையில இருந்து நாங்கள் இங்கே தான் பிடிச்சோம்.
காலையிலேருந்து எப்படி எப்படி ட்ரை பண்ணி அதை சுற்றி சுற்றி.
ம்.
அங்கேருந்து உள்ளே ஸ்பீடாக போயிட்டாரு.
அவர் ஒருத்தர் சொன்னார் பாரு, காலையில இருந்து இங்கே தான் நாங்கள் பிடிச்சோம், ஒரு கெண்டை கூட மாட்டல, உங்களுக்கு வந்தது இவ்வளோ பெரிய மீன் மாட்டுதுன்றாங்க.
ஒரே முள்ளு தான் முடிச்சு ரெண்டும் ரெண்டுமே ஒரே முள்ளு தான். முள்ளு வேறு சாதா வேணும் முள்ளு எலிப்புல நிக்காது.
அதான் அதான்
அதே போல் லாக்கும் இல்லை வேற.
ம்.
லாக் ரிட்டன் லாக்கே இல்லை அதில்.
அந்த பிளாக் கலரு.
இது ஆர்டரில் வந்த முள்ளா இல்லை நீ தனியாக வந்த முள்ளா மாமா? அது ஆர்டரில் வந்தது பரவாயில்லையே.
தான். நான் அதை வாங்க லாக் இருந்துச்சு. 300 ரூவாய்க்கு வாங்கின முள்ளு.
அவ்வளோதான் 300 மீன்.
அடியே கேட் கலரு இவ்வளோ தான்டா வராதடா
கிடக்குது அந்த முள்ளு நிறைய கிடக்குது.
மாமா தூக்கி அடிச்சுட்டு போகிற மாமா.
பக்கத்துல. ஏய் வராதடா.
சரி போடு மாமா.
இருந்தாலும் மீன் வரும். அப்படியே வரும். சின்ன மீன் வரல போட்டா
லித்தி இந்த வாரம் ஊருக்கு வராராம். லித்தி வரட்டும், வந்தோன்னு படுத்துக்கிட்டு போ வந்தவன்.
என்ன பண்ண ரிலீஸ் ஆக போகுது?
எதுக்காக இப்போ இந்த தீபாவளி படமே ஓடல மாமா. அதேமாரி
அடியே ரெடியா இரு.
ரெடியாரு ரெடியாருன்ற எங்க மாமா மீனே வர மாட்டுது.
ஐயோ
அது கொத்த மச்சான் வாயில் அப்படியே அள்ளி போட்டு போய் போகும்.
ஆ பார்த்தேன் மாமா, அதை இழுக்குள்ளேயே போட்டு அப்படியே சுற்றுது அப்படியே. நீ இங்கே அது வரைக்கும் போயிட்ட மாமா. நான் அது மோடு வரைக்கும் போயிட்ட நீ.
ஏய் அது பா, எனக்கு அது தண்ணியை விட்டு வெளியில வர வரைக்குமே எனக்கு ஆஹா விட்டுருமா.
அது சுத்தின வேலைக்கு ஆகும்.
அரியே ரெடியாடுறா.
ம்.
சரி ஆளுக்கே போய் மாற்றி மாற்றி போட்டுனே இருப்போம், பார்ப்போம்.
மீன் எடுத்து போல மாமா இல்லையா?
இல்லை ஆளுக்கு போயிட்டுலாம்
ஆனால் இந்த மீன்லாம் சாதா துண்டில் பிடிக்க முடியாது போல மாமா. ம், பெருசெல்லாம்
அந்த அதை ஒடிச்சு விட்ரும். அதை ஒடிச்சு விட்டுனா அது டெக்னிக்காக பிடிக்கணும், தூக்கலாம் கூடாது.
உடச்சு ஈத்தனே வந்துடணும்.
இழுத்துக்கினே தண்ணியிலே தண்ணிக்கு வர வரைக்கும் இழுத்துக்கினே தான்
படுக்க வைக்கணும்.
ம் ம்.
வரணும்.
படுக்க வச்சு நரம்பு பிடிச்சிக்கணும் வரணும். மீன் அதை பிடிச்சி ஈர்த்து சைடில் அனுப்பிச்சிக்கிட்டு அனுப்பிச்சு தான் நடந்து வரணும். நீங்கள் என்ன கிளைக்கு வரணும் அங்காடி விட்டுரும் செஞ்சு.
அப்படியே இப்படி சுற்றி இப்படி வியூஸை காட்டு.
மாத்திரை வாங்கிட்டாரா ஒரு ஹாஸ்பிட்டலில் மாமா? ஜிப்மரில் தாத்தா
யாரா தெரியலையே.
அந்த டெஸ்ட்டு எதை கலந்துச்சுன்றாங்க. அந்த இந்த தர்மாக்கோல் உள்ள பிளட் டெஸ்ட்டு.
சரி இப்போ சரியா இப்போ இப்போ செலவு பண்ணுறதுக்கு சரியாயிடுவாருன்றியா?
ஆஹா வாய்ப்பே இல்லை மாமா.
அதெல்லாம் எதுவும் ஆகாது. வயசான வயசானது தான், அது ஒன்றுமே பண்ண முடியாது.
என்னடா இது வீடியோ லைவ் போட்டதுக்கு அப்புறம் மீனே விடல, இதை வேற வச்சு கலாய்ப்பாங்களே.
எல்லாருக்கும் தான்.
லித்தி மீன் கம்மின்றான். இதாம்மா மீன் லித்தியை பார்த்துடா.
அதில் மீன் பெரிய மீன் இதெல்லாம் காட்டு.
சின்னத்தை கூட பிடிச்சி போதும்.
பெரிய மீனால நான் பிடிச்சேன்னு சொல்கிறேன்.
இந்த பெரிய மீன்லாம் இந்த மாமா தான் பிடிச்சாரு. நம்ம ஒரு புழு கொத்து போட்டுன்னு அதில் தான் மாட்டுச்சு. மாமா பாரு, மீன் பிடிச்சவர் இங்கே, வீடியோ எடுத்து போடுறவர் அங்கே.
என்னடா இது?
நீட்டாலேக்கா உங்ககிட்ட கொடுத்தா
நீ எழுகிறத பார்த்தாலே பயமாகுதே மாமா.
போட்டது போடும்போது அப்படி இழுத்துன்னு ஓடுதுடா.
ரெண்டு பேரும் பிடிச்சி வந்து நீ போட்டேன்னா பிடிச்சாங்க போகிற. இது வந்து ஒரு அரை கிலோ தான் கெப்பாசிட்டி கொடுத்தேன்.
ம்
சுத்தத்தெல்லாம் அரை கிலோ தான் கெப்பாசிட்டி.
அதுக்கப்புறம் இழுத்துன்னு ஓடுது.
அதே மாதிரி வந்து சுற்றினா சுற்றக்கூடாது நம்ம.
அதான் அதான்.
இப்போ இதை ஸ்டிக்கை அணைச்சிட்டு அணைச்சிட்டு சுற்றணும். ஸ்டிக்கர் இப்படி அணைச்சி இழுத்துட்டு அப்புறம் சுற்றணும்.
ம்
அதெல்லாம் பாப்பா சுற்றி நம்ம உட்காந்து முடியாதுங்களா?
ஆமாம் ஆமாம், ஓட்டு போயிடும்.
ம்
ஐயோ
என்ன மாமா?
கொஞ்சம் விட்டு இழுத்துட்டேன். கேமரா இப்போ லைவ் பார்க்குறாங்கன்னா வச்சுக்க, மீன் சர்சார்னு இருக்கும்போது தான் கொஞ்சம் அவங்களுக்கு ஆர்வம் வரும். தெரியுதா? கரெக்டாக லைவ் போட்டதுலேருந்து மீன் ஒரு மீன் கூட விடல.
பார்க்குறவங்களும் பார்ப்பான், ஜாலியாக இருக்கும்.
ஆ மீன் டக்கு டக்குன்னு உழுது இழுத்துட்டு இருக்கிறதுனா ஜாலியாக இருக்கும், பார்ப்பாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, வெளியில் போயிடுவாங்க பார்த்துட்டு. கமெண்ட் எதுவும் வரல? கமெண்ட் செக்ஷன் எதுனா ஆஃபில் இருக்கா? இது ஹரி பண்ணார்ல இவன்.
லித்தி
அந்த புள்ளியை ஆடுது பாரு, அந்த புள்ளியை மீன் கடிக்கிட்டு அந்த புள்ளி ஆடுது.
மாமா இடத்துல மாற்றி போட்டு பாரு மாமா.
நான் இங்கே போகிறேன் போட்டால் சிலேபி
சரி மாமா, ராங் கொடுத்துருவா.
வேணாம் வேணாம் இரு, மாமா நோ ஓடி கிடக்குதான். அது போஸ்ட் பண்ண மாட்டேன்.
ஏன்?
அதை வந்துச்சு ஒரு மீனை வரலையா?
எங்கே வந்துச்சு? ஒன்று தூக்கி போட்டு
அதை போஸ்ட் பண்ண மாட்டேன்டா.
ம்
யாருன்னா சப்ஸ்கிரைபர் எதனா ஓட்ட சப்ஸ்கிரைபர் வருவாங்க.
16 பேர் பார்க்குறாங்க, ஒரு ஆள் கூட சப்ஸ்கிரைப் வரல.
பண்ணா நம்ம வெளியில் போனால் தான் தெரியும்.
ஒருவேளை லித்தி தாத்தா பார்க்குறது வரானா? கீதாமல்லாம் ஊருக்கு வரோம்ன்றான்
எப்போ என்னைக்கு அடுத்த வாரம்?
சிங்கராஜ் அதை அதை அந்த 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 புள்ளியை ஆடு போச்சு, ஏதோ பிரச்சனை இருக்குது.
ஆ எங்க
கொஞ்சம் நேராக போய் புள்ளி ஆடு
அங்கேயா? ஆமாம் ஆமாம்.
மாமா. அந்த இடத்துல போட மாட்டார் மாமா ஊரு.
இங்கே ரைட் சைட்லேயே பெரிய பெரிய மீன் எகிர்த்துறா. ரைட் சைடு போட்டு பார்க்கணும்.
ஏதோ ரைட் போடு.
அது ஃபுல்லாக ஆழம் தானே?
நல்லா இதே போல தான். ஆனால் அந்த இடத்துல இந்த குச்சியில் மாட்டுச்சுன்னு விடாதுன்னா ரொம்ப ருச்சி. வாயில் கூட பிடிச்சி விட்டா வந்துடும்.
ஹாவி வேஸ், கொஞ்சம் 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இதை விட பெரிய மீன் பிடிச்சி காட்டுறேன் உங்களுக்கு. லைவாக எப்படி மீன் பிடிக்கிறது, தண்ணிக்குள்ளார இருந்து இழுக்கிற மாதிரி மீனை.
மீன் எந்த மீன் மாட்டுது பாருங்க. பாரு மச்சான்.
அதை போட்டால் தான் மாமா சொல்லுவார் ஏதோ ஒரு மீன் கிடைக்குன்ட்டு.
இது
குள்ளக்கண்டை போட்டு ஏதோ கெண்டை பிடிக்கிறேன் மாமா நீ.
ஜிலேபி, இது எறா, என்னது விரால். விரால் நான் பிடிச்சி கூட பார்க்க மாட்ட முடியல.
மாமா மீன் மேலே ஈயே பிடிக்குது மாமா.
அது தண்ணிக்குள்ளார போடுறேன். இங்கே போயிடலாம், ஒரு அரை மணி நேரம் போட்டு. சரி கிளம்பலாமா?
மாமா ராம் குத்துட்டான்.
மீன் விளையாட்டு அங்கே போகுது அங்கே.